நல்லா
நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க nadamohan அங்கிள்?
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஓ,
சரி, அப்ப என்ன நடக்க போகுது சஞ்சீவ் நெக்ஸ்ட் வீக்?
நான் நான் சொல்ல நான் சொல்ல சொல்ல போறேன்.
நீங்க தான் சொல்லணுமோ?
nadamohan uncle, next Sun- next Sunday there is no Ponmalai Poludhu show because it's autumn half-term holidays.
Oh.
So we'll restart on Sunday, second of November twenty twenty-five. ninth November twenty twenty-five is the last day of Ponmalai Poludhu before the Apurva Varnangal program. On sixteenth November twenty twenty-five, no Ponmalai Poludhu show. It's the Apurva Varnangal program at Sir James Hockley Hall. So we'll restart on Sunday, twenty-third of November twenty twenty-five.
சரி, அப்ப நெக்ஸ்ட் வீக் எல்லாருக்கும் half term, mid term holiday பொன்மாலை பொழுதுக்கும் சேர்த்து, சரிதானே? சரி, அப்ப நீங்கள் அஹ், யார் யாரெல்லாம் என்ன பிளான் பண்ணியிருக்கிறீங்க? நெக்ஸ்ட் வீக்குக்கு எங்கெங்கெல்லாம் போறீங்க? Any plans?
ஆஹ் நான் பேரண்ட்ஸோட டிசைட் பண்ணணும். நான் அம்மா அப்பா, நானும் அம்மா அப்பா.
என்ன ஜேர்னில சொல்ல போறீங்களா? ஓகே, ஜேர்னில சொல்லலாம் எல்லாரும். ஓகே, எங்க ரதிஜாவை காணே இல்ல?
ஆமா மாமா.
காணே இல்ல உங்களை.
சாரி, நான் பிஸியா இருக்கிறேன்.
ஆ, ரெடி ஆகிக்கொண்டு நிற்கிறீங்களா? ஓகே, ரைட், பரவாயில்ல, வாங்கோ. சரி, எல்லாரும் உற்சாகம் தானே என்ன? ஓகே, சரி. ஓ, ஓகே, ஜஹீதன் வந்துட்டீங்களோ இன்றைக்கு ஹோஸ்டிங் செய்ய?
ஜெயதன் செய்வார் வாசியா.
ஏன், என்ன நடந்தது?
இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை, நாளையில இருக்கணும்.
இல்ல, அவரை விடுங்கோ. முதல் ஹாஃப்ல நீங்க நிக்காம விடுங்கோ.
ஹலோ கிருஷாந்த் அண்ணா.
ஓ, அப்ப தேவையண்டா மட்டும் வரலாம், அவரை தனியா விடுங்கோ. ஆ, பாப்போம் என்ன. இப்ப கீரன் நேம் வாசிக்க வந்துட்டாரா? இப்படித்தான் கீரன் போன முறை லேட்டா வந்து மாமா மறந்து போய் வேற யாரையோ நேம் வாசிக்க விட பிறகு வந்து குழம்பிட்டார். என்ன நிதுன், ஞாபகம் இருக்கா? நிதுன் சிரிக்கிறார்.
You very funny, Nithun.
Okay, right. அப்ப அஹ், கீரன் வரும் வரைக்கும் மாமா நேம் ரீட் பண்றேன். ஜஹீதன் இன்றைக்கு ஹோஸ்ட் பண்ண போறார், சரியா? ஓகே, சோமிகா ரெடியா?
ஆமாமா.
ஓகே, சோமிகா, நிதுன் வாட்ச் பண்ண போறீங்களா?
ஓ மாமா, நான் watch பண்ண போறேன்.
சரி. ஜ- ஜஹீதன்.
So, are you joining and watching today?
O அதுல இன்னும் ஒரு பேர் ஆஃப்டர் ஜஹீதன் கிறிஸ்வினா. எனக்கு அந்த நம்பர் தெரியுது இல்ல, யாராவது ஒரு ஆள் செக் பண்ணி சொல்லுங்க. ஜஹீதனுக்கு அடுத்தது பிரபா என்ற பேர் இருக்குது, அம்மாட பேர். ஆஹ் அது அந்த அந்த நம்பர்ல எனக்கு ரெஜிஸ்டர் ஆகுது இல்ல. அது ஒரு
மாமா, அவள வந்து அம்மா தான் பிரபா.
கிறிஸ்வின்.
ஆ, அது கிறிஸ்வின் தானே அப்ப?
கிறிஸ்வின்.
சரி, அப்ப ரைட். அப்ப அது கிறிஸ்வின். தொடர்ந்து வித்யாத், மகிஷா, ஆதவன், இலக்கியா, சஞ்சீவ், பிரவீன், கீர்த்தனன், அமீஷ், கவிஷை, அஹ், லக்மி. அஹ், என்னன்னு போட்டிருக்க, அவரோட வாய்ஸ் விளங்குதில்லை, இப்போதைக்கு பேர் போட்டிருக்கிறேன். அஹ், ரதிஜா, ரதிஜா நீங்கள் வாட்சிங்கா அல்லது பெர்ஃபார்மிங்கா? ஏன்னா ஆறு மணிக்கு லீவ் பண்ணணும்னு போட்டுக்கிறீங்க, பிந்தி வந்திருக்கு பேர். கோபிகன், கிரண் அண்ட் அபிஷன். அபிஷன் இப்பதான் எழுதியிருக்கிறார்.
Watching.
Watch, join and watch. Nirmith, Rishi, Bhargavi, Krishanth, Nithun, Abhiram.
Not
Watch and join and watch.
yeah.
So second of November joining Nidharsana, Harini, Jehana, Jude and Adithan. சரிதானே?
இங்க வடிவா நேம் லிஸ்ட் வாசிச்சது nadamohan அங்கிள்.
நான் you join watch விடுறேன் மாமா.
நன்றி. <laughs> ஓகே.
ஆ, மாமா தெரியும்.
ஓம்.
மாமா,
ஓம்.
நான் இங்க வாட்ச் விட போகல.
ஆ சரி, ஓகே. ஏனண்டா நீங்க Name லிஸ்டின் படி பார்த்தா ஆறு மணிக்கு முதல்ல நீங்கள் வர மாட்டீங்க உள்ளுக்கு, அதனால தான் கேட்டேன் நான்.
Yeah.
சரி, இன்றைக்கு நாங்கள் செவன் ஓ கிளாக்குக்கு ஷோ நிப்பாட்ட போறோம். ஆகினால இடைக்குள்ள எல்லாரும் ரெடி ஆகுங்கோ. இப்ப நேம் லிஸ்ட் ஆர்டர் தெரியும் உங்களுக்கு, சரியா? கடகடன்னு கொண்டு போவோம், சரியா?
சரி nadamohan அங்கிள்.
கீரன், ஓ கீரன் சேகர் ஆயுதயா இல்ல, வர இல்ல.
மாமா, நான் எனக்கு ஹாஸ்பிட்டல் மாமா.
அதெல்லாம் டிசைட் பண்ணிட்டோம் அம்மா. நீங்க பாக்கல லிஸ்ட பாருங்க அந்த குரூப், அதுல ஏற்கனவே நேம் தந்துட்டுனோம்.
Sorry.
அப்ப அடுத்த முறைக்கு ரெடி ஆகுங்க, ஓகேயா?
Uh, uh, okay, next week நான் ஹாஸ்பிட்டல்.
ஆ சரி, அடுத்த முறை ரெடி ஆகுங்க. மற்றது நீங்க இப்ப இடையில வேற யாரும் ஜாயின் பண்ணி வந்தா லேட்டா, ப்ளீஸ் don't welcome them.
ஆ.
ஏனண்டா அது மற்றாக்கண்ட பெர்ஃபார்மன்ஸை குழப்புது. அப்ப என்ன செய்யணும்?
சரி nadamohan அங்கிள்.
இப்ப நடாமோ மாமா இடைக்குள்ள வாரார் என்றால் let him join and keep quiet please.
Okay nadamohan.
ரெண்டாவது, இன்னும் ஒரு ஆள் கதைச்சு கொண்டிருக்கும் போது இடைக்குள்ள லேட்டா லேட்டா வெல் டன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. Once one person started to perform, everyone keep quiet. After the performing you can cheer up. ஓகேயா? விளங்கிச்சுதா? ரைட். அப்படி செய்தோம் என்றால் we will cut down the timing. வீணான வேஸ்ட் ஆஃப் டைமை கட் பண்ணலாம். சரி, இப்போ வந்து முதல்ல சோமிகா அண்ட் ஜஹீதன் ரெடி ஆகுங்கோ. ஜஹீதன் தான் இன்றைக்கு ஹோஸ்ட் பண்றார். ஜஹீதன், நீங்க சோமிகாவை கூப்பிடுங்க.
உற்சாகமா
வணக்கம் சோமிகா.
வணக்கம் சோமிகா.
நீங்கள்
நீங்கள்
எப்படி இருக்கீங்க?
நல்லா
நோ, நீங்க எப்படி இருக்கீங்க சோமிகா?
இல்லையா?
சும்மா இருக்கிறீங்களா?
இல்லையா?
ஆ.
நல்லா சுகம்.
நீங்க எப்படி
ம்,
நீங்க எப்படி சுகம்?
நான் நல்ல சுகம்.
நல்லம், குட்.
நல்லம்.
நல்லம்.
ம், நல்லா இருக்கிறேனா?
Okay.
நல்லா
சொல்லுங்க சோமிகா.
சோமிகா.
நீங்கள் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே ஏனியே சொல்லுங்க.
நீங்கள் சாட்டர்டே, சொல்லுங்க.
ஆ.
ஜென் சொல்லுங்க.
Then Friday I went to school. Yesterday I was at home. I did my homework. Today I joined dance class. I am joining F A T V now. Thank you.
ம். என்ன செ- என்ன செய்து காட்ட போறீங்க கேக்குறேன்.
முடிச்சிட்டேன்.
கேளுங்க.
பாட்டு.
என்ன சோமிகா?
சோமிகா.
என்ன செய்ய போறீங்க? கேளுங்க.
கண்ணு பாட்டு போறேன்.
நோ, நீங்க பாடுறது.
சோமிகா.
சோமிகா கேளுங்க. சோமிகா.
சோமிகா.
என்ன செய்து காட்ட போறீங்க?
என்ன செய்ய காட்டுங்கள்?
வெயிட் பண்ணுங்க. ம்.
சரி, குட்.
சொல்.
என்ன செய்ய போறீங்க? ம்.
சொல்லுங்க, பாட்டு படிக்க போறேன்.
பாட்டு படிக்க போறேன்.
All the very best, Somika, do your singing.
All the best.
Singing.
Thank you.
Very best.
Somika.
Thank you, everyone.
All the very best, Somika.
Thank you so much.
சத்தமா படிங்க.
சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா. பிள்ளை பெராய திரு பெரிய பைய பெற்றவனே, பிள்ளை பெராய திரு பெரிய பைய பெற்றவனே, உள்ளம் எல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா. பிரண்ட போடு எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. திரண்ட போடு எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. அருள் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கண்ட பெருமை கொண்டது கண்ட கொண்டது. அருமை சிறந்த உன்னை காண போது பெருமை கொண்டது கண்ட பெருமை கொண்டது. சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்கிறதா முருகா. உலகிலாடும் தொட்டியெல்லாம் உன் பெயர் பாடும். உண்மை பேசும் மொழிகளெல்லாம் உன் புகழ் பாடும். யுகங்களெல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுகங்களெல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, உன் மகனுக்கு அழகி மடம் முடம் வராது குமரா. சொல்ல சொல்ல இனிக்கடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்கடா முருகா. முருகனென்றால் அரக்கன் என்று தன்மொழி கூறும். அரக்கன் என்ற குமரன் என்று மனக்குறி மனமொழி கூறும். முருகனெல்லாம் அரக்கன் என்று தமிழ் மொழி கூறும். அரக்கன் என்ற குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றே ஒன்று வாழ்வதில் போது அதன் உள்ளே வரட்டு உன் மனநென்றோ கண்ட உன்னன்றோ. சொல்ல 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 இனிக்கரடா முருகா. முடிச்சுட்டேன் மாமா.
கெட்டிக்காரி கெட்டிக்காரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நீங்க சொல்லுங்க நல்லா.
நல்லா பாடினீங்கள்.
Somika, singing. Keep up the great work.
Thank you.
அடுத்தத சோமியாக்கு அடுத்தது நிதுன் வாங்கோ.
Usaha.
நிரு பங்கோஸ் நிரு வணக்கம்.
நிதுன் வணக்கம் சொல்லுங்க.
Nithun, Nithun join and watch.
ஓ, நிதுன் வாட்ச் பண்ண போறார். அப்ப ஜஹீதன் அடுத்ததா மாமா கூப்பிடுறேன் ஜஹீதனை, சரியா?
ஓ ஓகே, நீங்க ம் சொல்லுங்க.
ஓகே ரைட், வாழ்த்துக்கள். சோமிக்கு அழகா பாடினீங்க அம்மா. நீங்க பாட பாட எங்கட மனமே உருகிட்டுது. நல்லா பாடினீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you, மாமா.
நன்றி, வணக்கம்.
Thank you, மாமா.
okay, வணக்கம் ஜஹீதன்.
வணக்கம் வணக்கம் மாமா.
எப்படி இருக்கிறீங்க ஜஹீதன்?
இருக்கிறேன்.
ஓகே, நீங்க ஜேர்னி சொல்றீங்களா வெள்ளிக்கிழமை?
Friday
ah
ம் சொல்லுங்க quick.
went to school, then I came home, then
ம் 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 தென் தென் சொல்லாம தொடர்ச்சியா சொல்லுங்க.
uh, then I, I went to Diwali.
Deepavali party ஸ்கூல்ல.
I, I Diwali party school.
School okay. ம்
Then I came home. Then Saturday I had swim class.
Saturday.
Then I, I did yoga our swimming pool. I went to gym. I came home. Then
ம் லுக் அட் ஹிம். ஓகே. ம் ஈவினிங் அங்கே என்ன செய்த நீங்க?
when I, I work I work with Carol.
I work with Carol.
Carol. Then someday I did your hand. I had some class. Then I did a puzzle.
Mm.
And then I had some class.
Oh, you cooking with Amma?
I cook.
Okay.
Amma, என்ன
I'm, I'm cooking with Amma Murku.
Mm, okay. I helping சொல்லுங்க.
I helping.
I help.
And I help.
Okay.
Right, வாழ்த்துக்கள். So after that you join on F A T V. இன்றைக்கு என்ன செய்ய போறீங்க?
பாட போறேன்.
பாட போறேன்.
சரி, பாடுங்கோ.
பொம்ம பொம்.
All the best, Jahithan.
All the best,
All
Jahithan.
All the best.
All the best,
Kumara Guru Param.
Wait பண்ணுங்க. ஓகே, thank you.
சரி,
Thank you.
ம், பா- பாடுங்க.
Kumara Guru Param Muruga Saravana Kura Shanmurugara Pidagana Kulada Shiva Sudam Shivaya Namavena Kurava Aruguru மரியே இந்த அமத இவர உலகம் முறிபடம் திசைகள் புரிபடம் பரசூரம் சிகர முறையுடல் புவ விவயுயே தெரகோரம பொரு அகல் வீரா நமரு ஒரு கலம் நரை கடல் நாடுகுள் சரிதன குருநாதா நதித குருமலை மருரு அமதது நவர மறு புகழ் பெருமாள் அமலை அறியவர் கொடிய வினை கூறும் அவர பிணி குரு அறியாயோ பெருமாளே.
ம், முடிச்சிட்டேன்.
முஜிட்டேன்.
கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Well done,
நன்றி.
நகரம்.
சரி, கெட்டிக்காரன், அழகா பாடினீங்க, வாழ்த்துக்கள் ஜஹீதன். Keeran Sekar, we you are late today.
Yeah.
Okay, so you want to read the uh, name?
Yeah.
Okay, right. Okay, now you can call uh, uh, Krishwin and get, ask uh, ready to Vidya.
ம்.
சொல்லுங்க கீரன்.
Vidya, be ready next.
இதுதான் சொல்லுங்க. ம்.
சொல்லும்.
No, call Krishwin.
ம்.
ஓ, உங்களோட இன்டர்நெட் வீக் ஆயிட்டுது.
Question வாங்க சரியா தெரியுங்க.
ஆ சரி, okay, well done, thank you Keeran. அப்ப ஜஹீதன் கிறிஸ்பினை கூப்பிடுங்க.
கிறிஸ்வின் வாங்கோ. வணக்கம் கிறிஸ்வின் சொல்லுங்க.
வணக்கம் கிருஷ்வின்.
ஓகே, நீங்கள் ஆ, சொல்லுங்க. வணக்கம்.
Hello, Miss.
வணக்கம் கிருஷ்வின்.
Uh, Sanjeev, I told you not to welcome any latecomers.
Okay, I won't do it again.
Okay, please. குழப்பக்கூடாது ஷோவை ஒரு தரம். ரைட், கேரி ஆன் பண்ணுங்க ஜஹீதன்.
ஓகே, வணக்கம். ம், வணக்கம் சொல்லுங்க கிறிஸ்வின். வணக்கம் வாங்கோ.
வணக்கம் வாங்கோ.
எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கிறேன்.
நீங்க கேட்கணும். கிறிஸ்வின் அப்படி சும்மா இருக்கிறீங்களா?
இல்லையா?
ம். கிறிஸ்வின் சொல்லுங்க.
Anna.
How are you?
Good.
I'm good.
ம். நீங்க உங்களோட ஜேர்னி சொல்லுங்க. நீங்கள் Friday ah Friday, Saturday, Sunday journey சொல்லுங்க.
நீங்கள் Friday and journey. Journey சொல்லுங்கோ.
What do you want to say? Yeah, your journey and asking.
I went to school.
Mm-hmm.
Friday school.
Mm.
I didn't know.
Louder was
Evening, we football.
Evening?
Evening, we football club.
Yeah. You
No. Football club.
Okay, the evening. Okay, next one. Saturday?
Saturday.
Mm.
Saturday morning.
Morning.
I did homework some to work.
I did. Okay.
As I mentioned,
I'm louder, was louder.
I went to McDonald's, click club and
No, okay, so no, no, louder evening.
Everything. Evening. School.
Tamil school For activities.
For activity. Then they went to play in my house.
Mm-hmm.
Lunchtime, I had rugby and went gymnastics.
Mm.
And I then went to Tesco.
Mm.
We saw with Mama time.
சொல்லுங்க journey finished.
Yes.
கெட்டிக்காரன்.
நீங்க Okay, என்ன செய்து காட்ட போறீங்க?
Journey.
Well done.
பாட்டு போறேன்.
நோ, நீங்க இல்ல, கேளுங்க கிறிஸ்வின்.
கிருஷ்வின்.
என்ன செய்து காட்ட போறீங்க இன்றைக்கு?
சில காலை புரகி.
இன்றைக்கு.
இன்னைக்கு.
Mommy.
அண்ணா கேக்குறாரு என்ன காட்ட போறீங்கன்னு. என்ன காட்ட போறீங்க?
Science.
Ah, okay, start.
All the very best, Krishwin. Do on your performance.
All the very best, Chris Win.
All the very best.
Krishwin.
All the very best.
Best.
Chris Win.
Krishwin.
சொல்லுங்க சொல்லுங்க. I did not
No. My coloring.
Color.
Oh, very nice. இங்க பாருங்க செய்திருக்க.
Yeah.
I did coloring.
ம், பாருங்க என்ன செய்திருக்க?
வர வர தீபாவளி.
தீபாவளி.
வேற என்ன செய்ய போறீங்க?
ம்.
Nice Diwali night, Chris Win. I like it.
Oh, very nice.
Nice Diwali, Krishwin.
Diwali.
I like your drawing, Chris Win.
Thank you.
நீங்க நல்லா கூறி இருக்கிறீங்க.
That's nice comment.
Perfect.
ம் சொல்லுங்க Chriswin.
I like your thumbs up reactions.
இதுதானே காட்டுற?
Thank you, Sanjana.
ஆ இப்ப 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 இனி காட்டுங்க. ஓ, காட்டுங்க கிறிஸ்வின்.
இப்ப காட்டுங்க. சரி, இப்ப காட்டுங்க. உங்களுக்கு திரும்ப இருக்கா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். சொல்லுங்க, நல்லா இருக்கு, சூப்பர்னு சொல்லுங்க.
Super.
ம் very nice.
Super Diaz. Diwali light coloring.
ம்.
What else you want to show now?
Perfect, Chriswin.
Sorry Jagithan அண்ணா, அவர் வந்து ஸ்டோரி ரெடி பண்ணவர், அது வந்து வருது இல்ல. தீபாவளி ஸ்டோரி ஒன்று சின்னனா டைம் வாரம் அதுக்கு.
ஆ. ஆ சரி சரி சரி, ஓகே.
ஓகே, நீங்க பின்னுக்கு ஜாயின் பண்ணுங்க, பேருந்து வாங்க.
ஓ, ரெடி ஆயினா பிறகு வரலாம்.
கம் கம் பேக் லேட்டர்னு Thank you.
Come by later. Thank you.
Load ஆக மாட்டேங்குது.
ஓகே.
ரைட், வாழ்த்துக்கள் கிறிஸ்வின் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
கிறிஸ்டின் போயிட்டு.
Okay, Kiran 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 put the video on. சொல்லுங்க, அடுத்தது யாரு?
Ready வாங்க பதிஷ.
நோ, இப்ப வித்யாத், தென் மகிஷா. அப்ப சொல்லுங்க, வித்யாத் வாங்கோ, மகிஷா ரெடி ஆகுங்கோ.
ரெடி வாங்க பைசா ரெடியா வாங்க.
சரி, ஜஹீதன்.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வித்யாத்.
வணக்கம்.
வணக்கம். யார் கூப்பிடுவாங்க? வித்யா.
வித்யா.
அம்மா.
எப்படி இருக்கிறீங்க கேளுங்க.
இருக்கிறேன்.
நீங்க நல்லா இருக்கிறீங்க ஐயா. அவைய கேளுங்க. கு- வித்யா, How are you கேளுங்க.
வித்யா. Fine.
How are you?
Fine.
No say fine. How are you, Vidya?
Vidya.
How are you?
How are you?
Wait.
How are you, Anna?
How are you, Anna?
சொல்லுங்க, I am fine சொல்லுங்க.
I am fine.
Thank you.
Thank you.
ம் என்ன செய்ய போறீங்க? சரி, சொல்லுங்க. ஃப்ரைடே சொல்லுங்க, கேளுங்க.
Friday.
Ah.
I went to
No, you ask him.
Very done.
Ah, Friday Vidya, okay.
Yes.
Friday சொல்லுங்க. Friday, Saturday, Sunday என்ன செய்த நீங்கள்?
Saturday. நீங்கள்.
உங்களோட ஜேர்னி சொல்லுங்க.
சொல்லுங்கோ.
ம்.
On
On on Friday, I went to school by
Friday, I went to school by bus. After louder Arjun, school, I went to Tesco for
After school, school, I went to Tesco for for school Shopping.
shopping.
On Saturday, I take rest at home.
Saturday, take rest at home. On
On
Sunday, I went to O V P Club. Today, I completed topic six in O V P Club.
topic
After I cooked chicken curry with my amma. I had my lunch and I I prepared orange juice. Then I joined F A T V.
ம், சொல்லுங்க. ம், நல்ல நல்ல சொல்லுங்க.
நலம்.
ஓகே, நீங்க என்ன செய்ய போறீங்க இப்ப?
இப்ப
கேளுங்க, என்ன செய்து காட்ட போறீங்க சொல்லுங்க. வித்யா, What you going to do?
With yard. What you going to do?
நான் பாட்டு படிக்க போறேன்.
நான் பாட்டுக்கு
பாட்டு படிக்க போறேன்.
பாட்டு படிக்க படி பாடிக்க போறேன்.
போறேன்.
All the-
படியுங்கோ.
படிங்கோ.
All the very best with your dual singing.
All the very best,
The best.
ஒழுங்கா சொல்லுங்கம்மா, ஒழுங்கா சொல்லுங்க. All the very best.
Yeah.
Yeah, like that.
Thank you so much. ம், அப்ப அம்மா அம்மா அப்பா படிங்க.
அம்மாவும்
One two three start.
அம்மாவும் அப்பாவும் வெள்ளை பூனைகள். அவள் சின்ன பூனை. அம்மாவும் அப்பாவும் வெள்ளை பூனைகள். அதுதான் சின்ன பூனை. என்னாவனுக்கு சண்டை போட்டுரும், என்னாவனுக்கு சண்டை போட்டுரும். முனி செமா செமா இடம் தாய் மும் ரோஜா பூ தந்தினிக்கும் தெரும்பு பூ ரோஜா பூ அம்மாவும் அப்பாவும் வெள்ளை பூவைகள். அதுதான் அதுதான் சின்ன பூனை.
முடிச்சிச்சு முடிச்சிச்சு முடிச்சிச்சு.
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள்.
வித்யா, இந்த சொல்லுங்க.
Well done, Vidya.
நீங்க நல்லா
Good singing. Keep up the
Thank you.
Thank you. Bye bye.
Well done, Vidya. Excellent.
Well done, Vidya.
Really good.
Good job, Vidya. Vidya.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வித்யா, நன்றி வணக்கம். ஆ, கீரன் அடுத்ததாக.
ம் மா ம் வெயிட் பண்ணு.
கீரன்.
Manisha Vanga and the red be ready next.
வித்யா போயிட்டு ஓகே. வணக்கம் பாய் மைஷான்னு சொல்லுங்க.
வணக்கம் மனிஷா.
மைஷா வணக்கம்.
மனிஷா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க மைஷா.
வணக்கம் ஜஹீதன்.
ஓ ந- வணக்கம் சொல்லுங்க.
I am great.
வணக்கம் சொல்லுங்க நீங்களும். வணக்கம் மைஷா.
வணக்கம் மனிஷா.
எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்
எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. மைஷா எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க.
மஷே அப்படியே நீங்கள் நீங்கள்
எப்படி இருக்கிறீங்க? ம்.
I'm great.
Oh, good.
Good.
ம். என்ன உங்களோட சொல்லுங்க, ஏணி கேளுங்க.
What a journey Friday, Saturday, Sunday.
ah, என்ன செய்த நீங்கள்?
சரி நீங்கள் ஜேர்னி ஜேர்னி சொல்லுங்க.
ஜேர்னி சொல்லுங்க.
Friday morning, I went to the school. Friday evening, I went to the coding class. Saturday morning, Saturday morning, I went to English class. Saturday evening, I did my homework. Sunday morning, I did. I did
Mahisha பத்தி
the O V B class.
ம்.
I joined O B P Tamil class.
right.
Sunday evening, பாமுகம் பார்க்க வந்துட்டேன்.
கெட்டிக்காரி.
ஓ, கெட்டிக்காரி. ஓகே, நீங்க என்ன செய்து கா- கேட்டுங்க.
என்ன செய்த காட்ட போனீங்கள்?
மகிஷா.
நான் வந்து நான் புக் ரீட் பண்ண போனேங்க.
ரீட் பண்ணுங்கோ.
ரீட் பண்ணுங்கோ.
All the
All the very best, Mahisha. Do your reading.
All the best, Mahisha.
Mahisha.
The very best, Mahisha.
All the best, Mahisha.
Mahisha.
Thank you. Friend.
All the best.
You need to say all the very best, Mahisha.
Mind.
Mahisha.
All the best. Mahisha. Mahisha.
Thank you.
Mahisha. All the best, Mahisha. All the best. Mahisha.
All the very best, Mahisha.
Thank you.
சரி, நாங்க ready.
The mind at the front of the cerebrum is the area used for thinking. It's normally called the mind. Left side normally for standing speeches, also to solve problems and save pocket money for exam or to build a model. Each half your of your brain seems to do different kinds of thinking. Usually the right side is used for feelings and imaginations. You can use it when you paint, write a story, and play make-believe games. Have you ever wondered an animal who snow knows has struggled to its feet and its mother's milk? It knows it without being told. Maybe your mind was also like you know how to cry and sleep, but by instinct. Your mind so up about the world around you, you begin to learn and you.